எல்லாருமே சொந்தக்காரங்கனாலே ஒரு பொறுப்பு எடுத்தாங்கன்னா அதுல எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபா போட்டு அந்த 10 ரூபா அப்படியே வந்து சீரா செஞ்சிருவாங்க, மொய்யா வச்சிருவாங்க.
ஏண்டா பொறுப்பை எடுத்து பண்ணாவே எங்க கமிஷன் அடிச்சிருவோம் நினைக்கிற சொந்தக்காரங்களும் இருக்காங்க. நம்ம நல்லதுன்னு நினைச்சு போய் பண்ணுவோம்.
இரு, இப்ப மட்டும் என்ன, உன்னை அப்படிதான் நினைக்க போறாங்க. கடைசியில உனக்கு அதான் நடக்க போகுது பேரு.
யாரும் நினைக்க மாட்டாங்க.
நீ நினைச்சுக்கிட்டு இருக்க உன்னை அப்படியே வந்து பாராட்டுவாங்க, சீராட்டுவாங்க, பேனர் வைப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? கிடையாது.
பின்ன
உன்னை யூஸ் பண்ணிட்டு கடைசியில 3 நாள் கழிச்சு தான் சொல்லுவாங்க, இதுல ராதா எவ்வளவு அடிச்சுதோ என்ன அவ கமிஷன் இல்லாமையா பண்ணி விடுவாங்க அவங்க எல்லாம்.
அது வேற யாருன்னா மூணாவது மனுஷங்க பேசுவாங்க.
அதுவும் அது புடிய, அதுவும் அவனுடைய, அது அவனுடைய அந்த அங்க இருக்காங்களே அந்த அத்தை, அவங்க சொல்லுவாங்க கண்டிப்பா,
ரத்தம்
அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
என்ன சொல்லுவாங்க?
ராதா வந்து ஒரு 5 பைசா இல்லாம பண்ண மாட்டா. அவெல்லாம் வந்து கண்டிப்பா ஆட்டையை போட்டிருப்பா.
அப்படியா அப்படியா?
கறியில விலை எவ்வளவு அடிச்சாங்களோ, 10 கிலோ கறி வாங்கிட்டு வந்தான், அதுல எத்தனை கிலோ எடுத்து போய் ஃப்ரிட்ஜ்ல வச்சிட்டாளோ ராதா.
ஏ ரவி, ரவி நீ பேசணும்னு
ராதா சொல்றேன், சொந்தக்காரங்க எப்பயுமே வேலைன்னு வந்துட்டா வரதான் செய்வாங்க. அன்னைக்குதான் ராதா அப்படி, ராதா நீ இல்லாம எங்களால எதுவுமே பண்ண முடியல ராதா, வா ராதா அப்படின்னுவாங்க.
அப்படியெல்லாம் யாரும்
3வது நாள் பாரு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணா அது அவன் புருஷன் பாரு, ஐயோ பொல்லாதவன், அவன் கமிஷன் இல்லாம ஒரு வேலை செய்ய மாட்டானே அப்படின்னுவாங்க.
ஆமா, இந்த பேர் நமக்கு வரக்கூடாதுன்னு தான் அவங்கள வச்சு ஒண்ணு பண்றேன். ஒவ்வொரு செலவும் அவங்க கையில கொடுக்க வைக்கிறேன், பார்க்க வைக்கிறேன் நானு.
ஏய் சரி, பந்தல்காரங்கிட்ட கமிஷன் வாங்கலன்னு சொல்லி யார் சொல்லுவா? அவங்க சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றியா?